அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. ஒரு வாரம் கழித்து ஒரு அப்டேட்டை கொடுக்கலாம் அப்படின்றதுனால இந்த வீடியோவை நான் போடுறேன். இது முழுக்க முழுக்க செகண்ட் கிரேடு இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஒரு வீடியோ. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள். இது தொடர்ந்து நம்ம ஒரு சில அப்டேட்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் வீடியோ வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கிறேன். யூஜிடிஆர்பி ஆகட்டும், SGT second grade TRB ஆகட்டும், ஸோ எல்லாத்துக்குமான ஏதாவது நமக்கு தெரிஞ்ச இந்த இன்ஃபர்மேஷனை, நமக்கு எட்டின அந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த வீடியோவை வந்து திரும்ப திரும்ப நான் போடுறேன். இன்றைக்கி வந்து இந்த வேக்கன்சி, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோட வேக்கன்சியை வந்து போடுறதுக்கான முக்கியமான காரணம், ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எஸ்ஜிடி ஏற்கனவே பணிபுரியக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த மாவட்ட மாறுதல் கலந்தாய்வு பொதுவாக வந்து ஒன்றியத்துக்குள்ளே நடக்கும். அடுத்து வந்து ஒன்றியம் விட்டு ஒன்றியம் நடக்கும். அடுத்து மாவட்டத்துக்குள்ளாக அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு, விருப்பப்பட்ட இடத்த வந்து ஆசிரியர்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான அந்த கலந்தாய்வு வந்து நடக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்களாக தொடர்ந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதலுக்கான அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு வந்து நடந்திருக்கு. ரொம்ப சிறப்பாகவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா, தற்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக அறிவிக்கப்பட்ட ஒரு அரசாணை 243 3 சாரி, அந்த அரசாணையின் மூலமாகத்தான் மாவட்டம் விட்டு மாறுதல் வந்து பார்த்திங்கன்னா மிகச் சுலபமாக எந்த சீனியாரிட்டி பாதிப்பும் இல்லாமல் இடைநிலை ஆசிரியர்கள் தங்களுடைய விருப்பப்பட்ட அந்த சொந்த மாவட்டங்களுக்கு மாறுதலுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இன்றைக்கி கிடச்சிருக்குது. அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இளைய ஆசிரியர்கள் மத்தியில் வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த 243 அப்படின்ற ஒரு அரசாணையை எதிர்த்து நிறைய போராட்டங்கள் வந்து தொடக்கப்பள்ளியில் பணிபுரியக்கூடிய அந்த சங்கங்களை சார்ந்த ஆசிரியர்கள் வந்து இன்றைக்கி பண்ணிட்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த அரசாணை முழுக்க முழுக்க ரத்து செய்யணும் அப்படின்ற வகையில் போராட்டம் வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்கு. ஆனாலும் கூட இளைய ஆசிரியர்கள் மத்தியில், குறிப்பாக வந்து டெட் ஆசிரியர்கள் மத்தியில் 2012, 14 ஆகிய ஆண்டுகளில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆன இடைநிலை ஆசிரியர்களுடைய மத்திய மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. எப்படி அப்படின்னும் போது, சவுத் சைட்லேருந்து, தென் மாவட்டங்கள்லேருந்து நிறைய ஆசிரியர்கள் 2012, 14 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற வட மாவட்டங்களில் வந்து முழுக்க முழுக்கவே கிட்டத்தட்ட ஒரு 80% மேலே வந்து அப்பாயின்மெண்ட் ஆனாங்க. ஸோ அவங்க வந்து ஓரளவு தங்களுடைய அந்த பக்கத்து மாவட்டத்துக்கோ அல்லது சொந்த மாவட்டங்களுக்கோ இந்த அரசாணை 243 பயன்படுத்தி எந்த சீனியாரிட்டி பாதிப்பும் இல்லாமல், பதவி உயர்வுக்கு வந்து சீனியாரிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மாவட்ட மாறுதலில் வந்து கடந்த காலங்களில் வந்து போன வருஷமெல்லாம் வந்து போகும்போது சீனியாரிட்டி வந்து இழந்துட்டு அவர் ஜூனியராக போயிட்டு அவர் மாவட்டத்தில் வந்து பணிபுரியணும் அல்லது பக்கத்து மாவட்டத்தில் வந்து ஒரு பணிபுரியணும். நம்முடைய நண்பர் கூட ஒருவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து அவருடைய சொந்த மாவட்டமான திருநெல்வேலிக்கு வந்து கடந்த ஆண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்தாய்வில் வந்து கலந்துக்கிறாரு. ஆனாலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து எந்த காலி பணியிடம் இப்போ வரைக்குமே கிடையாது. ஸோ திருச்சி வரைக்குமாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி வரைக்கும் போயிருக்கிறார் அவர். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து மாவட்ட மாறுதலில் போகும்போது இளையவராக போகணும், அதாவது மோஸ்ட் ஜூனியராக வந்து போகணும். ஆனால் இந்த 243 அதே சீனியாரிட்டியோட அதே அப்பாயின்மெண்ட் சீனியாரிட்டியோட போகிறதுனால மிகப்பெரிய ஒரு பலனாக வந்து இடைநிலை ஆசிரியர்கள் மத்தியில் வந்து பார்க்கப்படுது. ஸோ இன்றைக்கி அந்த மாவட்ட மாறுதல் கலந்தாய்வு வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அனைத்து விதமான ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து நடந்து முடிந்திருக்கு. ஒரு புதிய நியமனம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா பழைய வீடியோக்களில் கூட நான் சொல்லியிருக்கிறேன், எந்தவித புதிய நியமனம் செய்யும் போதும் அந்த பதவிகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு விருப்ப மாறுதல் கலந்தாய்வு, அவர்கள் விருப்பப்பட்ட இடத்த வந்து அவங்க எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வழங்கிட்டு தான் புதிய நியமனம் வந்து பண்ணுவாங்க. ஸோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான பொது மாறுதல் கலந்தாய்வு வந்து முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. அதனுடைய அடிப்படையில் விரைவில், மிக மிக விரைவில் ஓரிரு மாதங்களுக்குள்ளாக உங்களுக்கு வந்து அந்த கீ ஆன்சர் அதெல்லாம் வந்து இன்னும் வெளியிடல. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் இனிமேல் வந்து நடக்க போகுது. கீ ஆன்சர் வந்துருச்சுன்னா அடுத்த ஒரு 10-15 நாட்களுக்குள்ளே ரிசல்ட் வர்றதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. நான் முன்னவே சொன்னேன், நிறைய வேக்கண்ட்டு சமாளிக்க முடியலை. அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஹெச்எம்ஸால், பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸால், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸால் நடத்த முடியல. நிறைய டெபுடேஷன் பிரச்சனை வந்து வருது. மாற்று பணிகளுக்கு வந்து நிறைய ஆசிரியர்களை அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஒரே தலைமை ஆசிரியர் வந்து ஓரிரு பள்ளிகளை வந்து கவனிக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கிறதுனால மிக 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 விரைவில் புதிய பணி நியமனம், இடைநிலை ஆசிரியர்களுக்கான புதிய பணி நியமனம் வந்து நடக்க போகுது. அதனுடைய அடிப்படையில் கடந்த வாரம் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டோம். அதாவது மொத்தமாக வேக்கன்சி வந்து செகண்ட் கிரேடோட வேக்கன்சி வந்து 5804 வேக்கன்சி வந்து இருப்பதாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதனை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்றைக்கி இந்த ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் நடந்து முடிந்த பின்னாடி ஒரு சில அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மாறுபடும். ஏன் அப்படின்னும் போது சவுத் சைடில் வட மாவட்டங்கள்லேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய வந்து இன்றைக்கி வந்து போயிருக்கிறாங்க. ராமநாதபுரம் போயிருக்கிறாங்க, சிவகங்கை மாவட்டம் போயிருக்கிறாங்க, மதுரை மாவட்டத்துக்கு கூட வந்து போயிருக்கிறாங்க. வேக்கன்சி இல்லைனாலும் கூட 1-2 வேக்கன்சி வந்து அப்பப்போ கிரியேட் ஆகும்போது, கிரியேட் மீன்ஸ் ஒரு ஆசிரியர் வந்து மதுரை மாவட்டத்திலிருந்து பக்கத்தில் அவருடைய சொந்த மாவட்டமான திருநெல்வேலிக்கோ அல்லது சிவகங்கைக்கோ வந்து போகும்போது மதுரை மாவட்டத்தில் காலி பணியிடம் இருக்கும். ஸோ மதுரை மாவட்டத்துக்கு இன்னொரு ஆசிரியர் வந்து வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது 5804 வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து இந்த கலந்தாய்வு முடிந்த பின்னாடி வேக்கன்சியை வந்து ஃபைனல் பண்ணி விட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட நமக்கு 5733 வேக்கன்சி வந்து இப்போ வரைக்குமே வந்து இருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. முன்னாடி வந்து 5804 வேக்கன்சி வந்து இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட அதில் பார்த்திங்கன்னா ஒரு 60 வேக்கன்சிக்கு மேலே வந்து கம்மியாக இருக்குது. அது எதனால் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டிப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது கூடுதலாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்களை அரசு வந்து திரும்ப எடுத்துக்கும். அதாவது கிட்டத்தட்ட மாணவர்கள் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90+ இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து 4 ஆசிரியர்கள் வந்து இருக்கலாம். இதுதான் வந்து ரேஷியோ. இதுக்கு கீழே வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு ஆசிரியர் வந்து தூக்க வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கும். மன்னிக்கவும், 3 ஆசிரியர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆசிரியரை வந்து திரும்ப எடுத்துக்கும் அந்த அரசு. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த நிதி வந்து அந்த இடத்துல கூடுதலாக வந்து செலவிட வேண்டிய தேவை வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 போஸ்ட்டை வந்து இழந்திருப்பதாக வந்து நான் பார்க்குறேன். 60+ இந்த பணியிடங்களை வந்து இப்போ நம்ம இழந்திருக்கிறோம், அரசு வந்து எடுத்திருக்குது. இதுக்கு முழுக்க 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 வந்து காரணம் வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து இல்லாமல் தான் வந்து போனது தான் காரணம். ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 62 அந்த மாதிரி 63 அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 3 பேரோ 2 பேரோ இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த எண்ணிக்கை வந்து ஒரு 3ஓ 4ஓ வந்து குறையும் போது அவர்கள் ப்ரைவேட் ஸ்கூலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தினாலே வந்து நிற்கும் போது அல்லது வேறு அரசு பள்ளிகளுக்கு வந்து போகும்போது அதனுடைய எண்ணிக்கை வந்து குறையும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவர் ஆசிரியரோட அந்த ரேஷியோ விகிதாச்சாரம் வந்து குறையும் போது தன்னிச்சையாகவே அரசு வந்து அந்த ஒரு ஆசிரியர் பணியிடத்தை வந்து எடுத்துரும். ஸோ அதனுடைய அடிப்படையில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்டேட், இப்போ மாலை அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா 5733 பணியிடங்கள் இருப்பதாக அரசு வந்து குறிப்பிட்டிருக்குது. இந்த புள்ளி விவரத்தை எடுத்து நம்மளுடைய அந்த குழுக்களில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவும் கூட பெரிய அளவில் பாதிக்கலை, நல்ல ஒரு வேக்கன்சி தான் வந்து இருக்குது. நிச்சயமாக வந்து பாருங்கள், இருக்கக்கூடிய நிறைய வேக்கன்சியை வந்து போட போகிறாங்க. இந்த இடத்துல அப்படியே நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணகிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் முதல்ல இருக்குது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரேண்டமாக கொடுத்துருக்குறாங்க, வரிசைப்படி வந்து கொடுத்துருக்குறாங்க ஆல்பபெட் படி. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சியை பொறுத்து அந்த ரேங்க் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலே கிருஷ்ணகிரி தான். எது வேக்கன்சி அதிகமாக இருக்கோ அந்த மாவட்டங்கள் வந்து முதல்ல கொடுத்துருக்குறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா 892, திருவண்ணாமலை 720, திருப்பூர் வந்து 500, தருமபுரி 413, திருப்பூர் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை 379, திருப்பத்தூர் வட மாவட்டம் 364, கள்ளக்குறிச்சி 325, செங்கல்பட்டு 289, சேலம் 289, ஈரோடு 186, கடலூர் 181, திருவள்ளூர் 165, தஞ்சாவூர் 158, ராணிப்பேட் 146, விழுப்புரம் 122, அரியலூர் 120. அப்படியே நீங்கள் பாருங்கன்னா வட மாவட்டங்கள் வர வர அப்படியே குறைஞ்சிட்டு வரும். வெள்ளூர் 94, இது எல்லாமே வட மாவட்டம், சாரி மன்னிக்குவோம், தென் மாவட்டங்கள் வர வர குறைஞ்சிட்டு வரும். வெள்ளூர் வந்து 94, காஞ்சிபுரம் 65, கோயம்புத்தூர் வந்து 64, திருவாரூர் 56, நாமக்கல் 53, ராமநாதபுரம் 50, திருச்சிராப்பள்ளி 47, மயிலாடுதுறை 43, நீலகிரிஸ் வந்து 29, கரூர் 26, சிவகங்கை 9, நாகப்பட்டினம் வந்து 1. மற்றது அந்த திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி இந்த மாதிரியான கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்களில் வந்து காலி பணியிடமே கிடையாது. ஒரே ஒரு காலி பணியிடம் கூட கிடையாது. நெல், ஏன்னா எல்லாருமே எடுத்துட்டாங்க அப்படின்றது அர்த்தம். நிறைய மாவட்டங்கள் வந்து காணாமல் போயிருக்கு. டோட்டலாகவே கிட்டத்தட்ட 28 மாவட்டங்கள் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து வேக்கன்சி. மொத்தம் 5733 வேக்கன்சி வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பிரச்சாரமாகவே இது வந்து முன்னெடுக்கணும். என்ன முன்னெடுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து சிஎம் செல்லுக்கு அடித்து வந்து பேசுங்க, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் வந்து அமைதியாக இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. அமைச்சர் அவர்கள், அன்பிலார் அவர்கள் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் மனு கொடுக்குற வேலையை வந்து பாருங்கள். ஒரு அமைப்பாக நீங்கள் திரண்டு நிச்சயமாக இதை வந்து முன்னெடுக்கணும். நீங்கள் ஒருங்கிணைந்து செயல்படும் போது தான் ஏதாவது ஒன்று செய்ய முடியும். தொடர்ந்து அமைச்சர்கள்கிட்ட வந்து நீங்கள் மனுவை வந்து கொடுங்க. அமைச்சர் அன்பிலார் இருக்கார், நிச்சயமாக வந்து செவி கொடுத்து கேட்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து கேளுங்க. செகண்ட் கிரேடை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய வேக்கன்சி வந்து போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம். நமக்கு இன்னும் ஒரு 1000த்திலிருந்து ஒரு 1500 வேக்கன்சி இருந்தால் கூட போதும். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 ப்ளஸ்ஸோ அல்லது 95 ப்ளஸ்ஸோ எடுத்த அத்தனை பேருக்கும் வந்து பணி வாய்ப்பு கிடைக்கிற ஒரு வகையில் வந்து இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது நீங்கள் செய்யணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இன்னும் நிறைய அப்டேட்டை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஏற்கனவே போட்ட வீடியோ கிடையாது, இது புது வீடியோ தான், இன்றைக்கி வந்து அப்டேட் தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும், பின்னாடி உங்களுக்கு தெரியும். நன்றி. மணற்கேணியோடு இணைந்திருங்கள். Thank you.